சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். சங்கீதம்
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார்.
நூற்றி பதினைந்து பன்னிரெண்டு. ஆம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்,
அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்,
அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற
கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா. இன்னைக்கு என்னுடைய பிரசங்கம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே அழைத்து வைத்திருக்கிறார். ஆமென். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். என்னையும் உங்களையும் ஆசீர்வதித்து நடத்துவதே சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர், ஆமென், பிரியமுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தரித்திரத்திலேயோ கண்ணீரிலேயோ துக்கத்திலேயோ இல்லாமையிலேயோ வியாதியிலேயோ கடன் பிரச்சனையிலேயோ துவண்டு மடிந்து போக நாம் ஆராதிக்கிற ஆண்டவர், ஆமென், விரும்பவும் இல்லை, அதற்கேற்ற காரியங்களை செய்யவும் மாட்டார். அல்லேலூயா. மாறாக கர்த்தர் நம்முடைய கவலைகளை மாற்றுகிறார், நம்முடைய வியாதியை மாற்றுகிறார், நம்முடைய துக்கங்களை மாற்றுகிறார், நம்முடைய பிரச்சனைகளை நீக்குகிறார். வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. அவருக்கு பிரியம், தேவனுக்கு பிரியம் என்ன என்று சொல்லி பார்த்தால் என்னை உங்களையும் ஆசீர்வதிப்பதே பிரியம். அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் ஏன் தேவன் தருகிற ஆசீர்வாதத்தை அடையவில்லை, இன்னும் ஏன் நான் ஆசீர்வாதமாய் இல்லை? ஆண்டவரே, வாக்குத்தத்தங்கள் இப்படியல்லவா சொல்லுகிறது, ஆனால் என் வாழ்க்கையிலோ தரித்திரங்களும் கவலையும் கண்ணீரும் தீராத புலம்பலும் வீணான வேதனையும் தனிப்பட்ட ரீதியிலே அங்கலாய்ப்புமே சுமந்து கொண்டிருக்கிறோமே என்று சொல்லி ஒரு விதமான நினைவுகளோடு அலைகிறவர்கள் மனிதர்கள். ஆனால் மனிதர்களுடைய தன்மையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டு கர்த்தரை அறிந்து உண்மை, நீதி, பரிசுத்தம் என்று சொல்லி அந்த காரியங்களை செய்கிற பிள்ளைகளாயிருக்கிறவர்கள் தான் சபைக்குள் அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு எல்லாரையும் ஆசீர்வதிக்க பிரியம் என்று சொன்னால் அந்த எல்லாரும் என்கிறதை விட என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பதற்கு தேவனுக்கு கொள்ள பிரியமாயிருக்கிறது. ஆமென். வேதம் சொல்கிறது, அவருக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க வேண்டும். இன்னும் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, சாரி பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பாஸ்டர், எவ்வளவோ வார்த்தைகளை கேட்டேன், பிரதர் எவ்வளவோ பேர் சொன்ன காரியங்களை கேட்டேன், ஆனால் என் வாழ்வில் ஆசீர்வாதங்கள் என்று கலங்குகிறீர்களா? வேதம் தெளிவா சொல்கிறது, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே நினைத்திருக்கிறார். எட்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து வார்த்தைகள் கடந்து செல்வோம்.
எட்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவன் நோவாவையும்
அவனோடு கூட பேழையிலிருந்த
அவனோடு கூட பேழையில் இருந்த
சகல காட்டு மிருகங்களையும்
சகல காட்டு மிருகங்களையும் ஆ நினைத்தருளினார்.
சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமி மேல் காற்றை வீச பண்ணினார்.
ஆ போதும்.
அப்பொழுது ஜலம் அமர்ந்தது.
அல்லேலூயா. இங்கே வேதம் சொல்றது, கர்த்தர் காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் நோவாவையும் பேழையில் கூடியிருந்த அனைவரையும் தேவன் நினைந்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முதலில் நம்மை நினைக்க வேண்டும். என்ன கொஞ்சம் நினைவு இருக்கா பிரதர் அப்படி கேட்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழிந்த பிற்பாடு பழைய கம்பெனியில் வேலை செய்த இடங்களை பார்க்கும்போது என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நினைவு இருக்கா என்று கேட்போம். காரணம், அவன் நினைவில் வந்தால்தான் செய்த காரியங்கள், பேசின காரியங்கள், இனி நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் மனிதனிடத்திலிருந்து வெளிப்படும். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நோவாவையும் அவனோடு கூட பேழையில் இருந்தவர்களையும் காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் தேவன் நினைத்தருளி இருக்கிறார். Praise the Lord. அந்த தேவன் என்னை நினைக்க மாட்டாரா? அந்த தேவன், ஆமே, நோவாவின் காலத்தில் ஜனங்கள் சுகபோகமாய் உயிரோடு வாழ்ந்து செத்தவர்கள். வேதம் சொல்றது, கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், பொல்லாதவர்கள். நானும் நீங்களும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. கிறிஸ்து என்கிற மகிமையான இரத்தத்தினாலே கழுவப்பட்டு உண்மையிலே எண்ணி பார்ப்போமானால் பூமியிலே ஆமேன் கிறிஸ்தவர்கள் அல்லது சபை பிள்ளைகள் என்று சொல்லும்போது ஒரு எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலாக நாம் ஆமேன் பூமிக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கிறோம். ஏதோ ஒரு சில சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட்டால் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தவிர மற்றவர்களுக்கு துக்கத்தை உண்டு பண்ணுகிற செயல்கள் நாம் ஒருவரிடத்திலிருந்தும் ஒருபோதும் வெளிப்படுவது இல்லை. ஆமேன். நம்முடைய வீடுகள் ஒருவேளை கஷ்டங்கள் இருக்கலாம். நாம் சில வார்த்தைகளை தடியின் தடித்த வார்த்தைகளை, வேதனை கொடுக்கிற வார்த்தைகளை ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டாலும் பூமியும் மற்ற ஜனங்களை எண்ணும் போது அவர்களை விட நாம் நூறு மடங்கு மேன்மையானவர்கள். வேதம் அப்படிப்பட்ட பொல்லாத ஜனங்களையே ஆசீர்வதிக்க நினைத்திருக்கும் போது என்னையும் உங்களையும் கர்த்தர் மறக்கவே மாட்டார். ஆமேன், ஆமேன். நோவாவோடு இருந்த கொடிய ஜனங்கள், நோவாவோடு இருந்த எட்டு பேரும் கொடியவர்கள், வீட்டு ஆமேன் உள் இருந்தவர்கள் தான், கீழ்ப்படியாத பிள்ளைகள், புத்தீனமான பேதையான பிள்ளைகள். ஆனால் கர்த்தர் அவர்களை நினைந்தருளபடினாலே அவர்கள் நிமித்தம்தான் பூமியில் சன்னதி பெருகிற்று. இன்னைக்கு நம்மை நினைத்தால், என்ன நீர் ஆசீர்வதித்தால், அவன் சொல்கிறான் பாருங்கள், என்ன நீர் ஆசீர்வதித்தால் நான் உயிரோடு இருக்க நாளளவும் கர்த்தருக்கு முன்பாய் உண்மையாயிருப்பேன் சொல்லி ஒப்புக் கொடுத்தால் நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.